மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் என்கிற அமைப்பு தொடங்க பெற்று கடந்த மூன்று வருடங்களாக பூர்த்தியாகி நான்காவது வருடத்தை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக எட்டியிருக்கிறது. ரோட்டோரத்தில் உள்ள வறியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் தலை காயம் விபத்து பகுதி என்று கடந்த ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து நாட்களாக அதற்கு மேலே இந்த உணவினை வழங்குகிற ஒரு புனிதமான பணியினை மேற்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பொதுவாக அட்சய திருதி என்றால் நகைக்கடைக்கு போய் தங்கம் வாங்க வேண்டும் என்பதாக பல பேர்கள் நகைக்கடைகளை பார்த்து அதனை நோக்கி இன்றைக்கு படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள். தங்கம் வாங்கலாம், தவறில்லை. ஆனால் அட்சய திருதியினுடைய முக்கியமான நோக்கம் இயலாதவர்களுக்கு நம்மால் ஆன உதவிகளை செய்ய வேண்டும், அன்னதானம் வழங்க வேண்டும், அரிசி தானம் வழங்க வேண்டும். இதுதான் அட்சய திருதியினுடைய நோக்கம் என்பதனாலே மதுரையினுடைய அட்சய பாத்திரம் கடந்த ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து நாட்களாக ரோட்டோரத்தில் இருக்கிற வறியவர்களுக்கு உணவு வழங்கி வருகிற ஒரு புனிதமான பணியினை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த நாளில், இந்த புனிதமான நாளில், அதுவும் நாளை அட்சய திருதியை, அடுத்த நாள் பன்னிரெண்டாம் தேதி ஆதிசங்கர ஜெயந்தி என்பதனாலேயும் இந்த இது மாதிரி புனிதமான நாட்களில் உங்களால் ஆன உதவிகளை ஒரு நாளைக்கு முந்நூறு பேருக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஆகிறது. உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய உங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள், உங்களுடைய திருமண நாள் என்று நீங்கள் அந்த உதவியினை வழங்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய் வீதம் இன்றைக்கு முப்பது நாளைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆகிறது. அப்படியும் உங்களுடைய உதவிகளை வழங்கலாம். இல்லை என்றால் தினந்தோறும் ஒரு நாற்பது ரூபாய் என்று தீர்மானித்து உங்களுடைய உதவிகளை வழங்கலாம். மதுரையினுடைய அட்சய பாத்திரம் ஏற்கனவே எல்லோருக்கும் தெரிந்த செல்பேசி எண், ஜிபே எண் nine double four two six three zero eight one five. இந்த எண்ணிலே உங்களுடைய உதவிகளை வழங்கலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நம்முடைய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் அமாவாசை அன்றைக்கு இது மாதிரி இயலாதவர்களுக்கு உதவுவது என்பது பித்திருக்களுக்கு கர்மா செய்த புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். ஆகவே இது போன்ற நாட்களிலும் அட்சய திருதியை போன்ற புனிதமான நாட்களிலும் உங்களுடைய பங்களிப்பினை வழங்கி பங்கெடுத்துக் கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய உதவியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் நெல்லை பாலு. நன்றி இனியவர்களே, வணக்கம். ஏற்கனவே என்னுடைய செல்பேசி எண் எல்லோருக்கும் தெரியும், nine double four two six three zero eight one five. அது என்னுடைய ஜிபே எண்ணும் கூட. உங்களுடைய உதவியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.